வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. நீதி நெறி உலர் மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன். மகரிஷியினுடைய வாழ்க்கை மலரிலிருந்து பிப்ரவரி20க்கான சிந்தனையை பார்ப்போம். தலைப்பு தன்னிறைவு காண வழி. மேல்நாட்டில கூட இந்தியாவை ஏழை நாடு ஏழை நாடு என்று கூறுவது உண்டு. உண்மையிலேயே இந்த நாடு ஏழை நாடு அல்ல. இந்த நாட்டில் என்ன குறைவு? இதை தான் நான் உங்களிடம் கேட்கின்றேன். இயற்கை வளத்திலே குறைவா, மக்களுடைய அறிவிலே குறைவா, அல்லது ஞானத்திலே தான் இந்த நாடு குறைந்து விட்டதா? எவ்வித குறைபாடும் இல்லை. இன்று இந்திய நாட்டிலே படித்து பட்டம் பெற்ற விஞ்ஞானிகள் உலகம் முழுவதும் சிறந்து விளங்குகின்றார்கள். பல நாடுகளை இவர்கள் வளப்படுத்துகின்றார்கள். இத்தகைய முறையிலே இந்த இந்திய நாடு எல்லா நாடுகளுக்கும் விஞ்ஞானிகளை ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றது என்றால் இது தவறல்ல. நான் நேரடியாக சென்று பார்த்ததை தான் கூறுகின்றேன். இந்த முறையிலே இந்நாட்டிலே விஞ்ஞான அறிவானது அந்த அளவுக்கு ததும்பி இருப்பதை காணுகின்றோம். இவ்வாறு இருந்தும் என்ன குறைபாடு என்று கூறினால் அரசியல் முறையிலே இருக்கக்கூடிய ஊழல்கள் தான் இதற்கு காரணம். ஒழுங்கான அரசியலை நம்மால் அமைத்துக் கொள்ள முடியவில்லை. இதற்கு காரணம் அந்நிய நாட்டு ஆட்சியிலே பட்ட பண்பாடானது அப்படியே தொக்கி நிற்கின்றது. இன்னும் நமக்கேற்ற முறையிலே நாம் வாழ்க்கையை தெரிந்து கொள்ளவில்லை. வாழ்க்கையை தெரிந்து கொள்ள வேண்டுமானால், வாழ்வாங்கு வாழ வேண்டுமானால் ஒவ்வொரு மனிதனும் 5 துறைகளை அறிவு வேண்டும். அவை: 1 அறிவு, 2 சுகாதாரம், 3 பொருளாதாரம், 4 அரசியல், 5 விஞ்ஞானம் ஆகிய ஐந்தும் வாழ்க்கை தத்துவங்கள். வாழ்க்கைக்கு இந்த ஐந்தும் தேவை. ஒவ்வொரு மனிதனும் இந்த ஐந்திலையும் நிறைவு பெற வேண்டும். சிறு குழந்தைகள் முதற்கொண்டு 15-20 ஆண்டுகள் வரையிலே இந்த 5 துறைகளிலும் அறிவு பெற வேண்டும். அதன் பின்பு வாழ்க்கையிலே புகுந்தால் தன் நிறைவாக இருக்கும். யாரிடமும் ஒன்றும் கேட்க வேண்டியதே இல்லை. எல்லாவற்றையும் அவரவரே உணர்ந்து திருந்தி அவர்கள் செயல்பாடுகளை செய்வதற்கு நல்ல வாய்ப்பு இருக்கும். அருள் தந்தை அவர்கள் வாழ்க வளமுடன். நல்லது ஒரு சிந்தனை கொடுத்துள்ளார் நம்ம மகிழ்ச்சி அவங்க. குழந்தையை மேலும் தண்ணீர் பெற செய்ய தன் அன்பை கொண்டவராக மாற்ற 10 வழிகள் உள்ளது. அவை யார் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1 முடிவு எடுப்பதை ஊக்குவிக்கவும். 2, பிரச்சனையை தீர்க்க கற்றுக் கொடுங்கள். 3, பொறுப்புகளை அமைக்கவும். 4, தவறுகளை அனுமதியுங்கள். 5, விமர்சன சிந்தனையை ஊக்குவிக்கலாம். 6, அடிப்படை வாழ்க்கை திறன்களை கற்றுக் கொடுங்கள். 7, கற்றலில் சுதந்திரம். 8, நேர மேலாண்மை. 9, சுய பராமரிப்பை ஊக்குவிக்கவும். 10, படிப்படியான சுதந்திரத்தை வழங்குதல். இந்த 10 வழிகள் நமதுடைய குழந்தைகளுக்கு புகுத்தினால் தன்னிறைவு பெற்ற குழந்தைகளாக வளர்ந்து இந்நாட்டின் வளப்படுத்துவதற்கு அவர்களுடைய ஞானம் பெருகும் என்று கூறி இத்தகைய சிந்தனை அளிக்க வாய்ப்பளித்த ஜோதிபுரம் பாராஞ்சி மனவளக்கலை மன்றத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.